சங்கீதம் 138ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் இப்படியாய் சொல்கிறது: நான் துன்பத்தின் நடுவில் நடந்தாலும் நீர் என்னை உயிர்ப்பிப்பீர். என் சத்துருக்களின் கோபத்துக்கு விரோதமாக உமது கையை நீட்டுவீர். உமது வலதுகரம் என்னை ரட்சிக்கும். ஆம் தேவ பிள்ளையே, துன்பத்தின் நடுவில் நாம் நடந்தால் அவர் நம்மை உயிர்ப்பிப்பார். தாவீது இப்படியா எழுதுகிறார். தாவீதின் வாழ்க்கையில் துன்பத்திற்கு மேலான துன்பம். அவன் சவுலுக்கு பயந்து எத்தனையோ இரவுகள் ஓடுகிறான், தூக்கமில்லை. மலைகள், குகைகள், காடுகள், எத்தனையோ நாட்கள் அவன் சவுலுக்கு பயந்து ஓடும் பொழுது அவன் எழுதுகிற வார்த்தை தான் இது: நான் துன்பத்தின் நடுவில் நடந்தாலும் நீர் என்னை உயிர்ப்பிப்பீர். ஆம் தேவ பிள்ளை, நாம் கிறிஸ்துவ வாழ்க்கையில் நமக்கு துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள், கஷ்டங்கள், பாடுகள், உபத்திரவங்கள், அவமானங்கள் ஏற்படுவது என்று சொன்னால் கர்த்தர் நம்மை உயிர்ப்பித்து நட.